அன்பே சிவம், தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நம்ம இப்போ பார்க்க இருக்கிறது குரு பெயர்ச்சிக்கான பலாபலன்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் பதினான்காம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்குள்ளாக குரு பகவான் பெயருகிறார். சிம்ம ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்கன்னா, சிம்மத்துக்கு எந்த வீடியோ எடுத்தாலும் சரி, அட்டமத்தில் சனி வருகிறார், ஜென்மத்தில் கேது வருகிறார், ஏழிலே ராகு வருகிறார் அப்படின்னு உங்களை பயம்புறுத்துகிற பயிற்சி பயிற்சி பலன்களாக தான் நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாதமாகவே பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஏன்னா கோச்சார பயிற்சிகளில் எந்த கிரக பயிற்சியுமே சொல்லுகிற அளவுக்கு சிம்மத்துக்கு கை தருகிற அமைப்புகளில் இல்லை. ஆனால் தற்பொழுது நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சியில் பதினொன்றாம் இடம் சொல்லக்கூடிய ஆகச்சிறந்த இடத்திற்கு குரு பகவான் வருகிறார். அட்டம சனியில் ஏற்படுகின்ற பொருளாதார நெருக்கடிகள், இந்த ஜென்ம ராகு கேதுக்களினால் ஏற்படுகின்ற குடும்ப பிரச்சனைகள் அனைத்திலிருந்தும் ஒரு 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 சதவிகித துன்பங்களை இவர் நிச்சயமாக குறைப்பாருங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இந்த அட்டம சனி இல்லாமல் பதினொன்றாம் இடத்திற்கு சனி பகவான் வந்திருந்தால் பொருளாதாரம், குடும்பம், ஆரோக்கியம், தொழில் அமைப்புகளில் வளர்ச்சின்னு சகலத்திலும் ஏற்றங்களை கொடுத்திருப்பார். ஆனால் அஷ்டம சனியின் வீரியத்தை குறைப்பதற்காகவே இந்த பதினொன்றாம் இடத்து குருவின் பலன்கள் மொத்தம் அதுக்கு போயிருங்க. ஓ இப்போ எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னாங்க, சிம்மராசி நேயர்களுக்கு கடந்த ஒரு ரெண்டு வருடமாகவே கோச்சாரம் அப்படி ஒன்று சொல்லுகின்ற அளவுக்கு சிறப்பு பெற்ற அமைப்புகள்ல இல்லை. குடும்ப அமைப்புகளில் சரியான அடி வாங்கிக்கிட்டு இருக்கீங்க. இந்த சிம்மராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் குடும்பத்தில் பிரச்சனை, பிரிவினை, வழக்கு அப்படின்னு போய்கிட்டு இருக்கும். தொழில் ரீதியாக கொஞ்சம் மந்தத்தன்மை அல்லது கடன் சுமைகள் அப்படின்னு தொழில் ஓடாத அமைப்புகளுக்குள்ள ஒரு நெருக்கடிக்குள்ள சிம்மராசி நேயர்கள் ஆல்ரெடி இருந்துகிட்டு இருக்கீங்க. இப்போ அதோடைய வீரியம் அஷ்டம சனியில இன்னும் அதிகரிச்சிருக்குங்க. ஆக தொழில், பொருளாதாரம், குடும்பம், ஆரோக்கியம்னு நான்கு முக்கிய தூண்களிலும் அடி வாங்கி கொண்டிருக்கின்ற சிம்மராசி நேயர்களின் அடியை குறைக்கும். எப்படி குறைக்கும்? ஹெல்த்தில் இது வரைக்கும் கட்டுக்கா அடங்காமல் சென்று கொண்டிருந்த மருத்துவ செலவுகள் ஒரு சரியான மருத்துவம் இதுதான் பிரச்சனைன்னு கண்டுபிடிச்சி மருத்துவத்தில் ஓரளவுக்கு வீரியத்தை குறைச்சி ஆரோக்கியத்தை மேம்படுத்திடலாம். பொருளாதார ரீதியாக கடுமையான நெருக்கடிகள் அடிக்கடி ஏற்படும், கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும், கடன்காரன் வருகின்ற பொழுது பதில் சொல்ல முடியாத சூழ்நிலைகளில் இருப்பீங்க. அவங்களுக்கு அட்லீஸ்ட் அந்த நேரத்துக்கு உங்களுக்கு வருகிற வட்டி காசை கொடுத்தாவது உங்களை காப்பாற்றக்கூடிய அமைப்பு இந்த குரு பகவானால் கிடைக்கும். சரிங்களா? தடைபட்டு கிடக்கின்ற சுபகாரியங்கள், அமையாத திருமண அமைப்புகள் அனைத்தும் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். வம்ச விருத்திக்காக இத்தனை நாட்களாக காத்து கொண்டிருந்த அன்பர்களுக்கு அந்த வம்ச விருத்தி தனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இது அமையப்பெறுகிறது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அது அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் தொழில் பொருளாதார ரீதியாகவும் ஒரு பெரும் வளர்ச்சியை இது தந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பதினொன்றில் குரு வருகின்ற பொழுது ஆகச்சிறந்த வருமான ஓட்டத்தை தருவாங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அஷ்டம சனி நடக்கிறத மனசில் வச்சுக்கிடணும். தொழில் ஓடும். அப்போது சிறு சரியான குறைந்த அளவு முதலீடு மட்டும் போட்டுக்கிட்டு தொழிலை நகர்த்திக்கிறது நல்லது. உங்களுடைய உத்தியோகத்தில் முழு கவனத்தை செலுத்துங்கள். நான் அப்படி வந்துடுவீங்க, இப்படி வந்துடுவீங்க, வருமானம் கொட்டிடலாம்னு சொல்ல முடியாது. வருமானம் வரும், குடும்பத்தை நகர்த்தி கொள்ளலாம். ஓரளவுக்கு அப்படியே நகரக்கூடிய அமைப்புகளில் வருமான ஓட்டம் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஆக சிம்மராசி அன்பர்களுக்கு தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம், குடும்ப வாழ்க்கை இது நான்கு அமைப்புகளிலும் பிரச்சனைகள் அஷ்டம சனியினால் இருக்கும். ஆனால் அது கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு இருந்தது பார்த்தியா, கழுத்தை நெரிக்காம ஓரளவுக்கு உங்களை இந்த குரு பகவான் காப்பாற்றுவார். அந்த அளவில் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நன்மை அப்படிங்கிறத மட்டும் மனசுல வச்சுக்கிடணும். கூடவே உங்க தசாபுக்தி அமைப்புகள், ஏன்னா கோச்சாரம் என்ன இருந்தாலும் பத்து சதமானம் தான். உங்க ஜாதக தசாபுக்தி அமைப்புகளும் வலுப்பெற்றுச்சு அப்படின்னு சொன்னா சிம்மராசினியர்கள் நன்றாகவே இருப்பீர்கள்ங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஆக வாழ்க வளமுடன். நன்றி.